Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
நாடு முழுதும் கடந்த 2 மாதங்களாக கோடை வெயில் வாட்டி வதைக்கிறது. தமிழகம், டில்லி, பஞ்சாப், ஹரியானா, ஒடிசா என பல மாநிலங்களிலும் அதிகபட்ச வெப்பம் பதிவாகிறது. மழைக்கு குடைபிடித்த காலம் போய் இப்போது வெயிலுக்கு குடைபிடிக்கும் நிலை வந்துவிட்டது. கோடை வெயில் ஒரு பக்கம் வாட்டி வதைக்க பல மாநிலங்களில் தண்ணீர் பிரச்சினை தலைவிரித்தாடுகிறது. காலி குடங்களுடன் ஆங்காங்கே மக்கள் போராட்டம் நடத்துவதையும் பார்க்க முடிகிறது. இது ஒருபுறம் இருக்க, வெப்பம் தாங்காமல் பாதிக்கப்படும் மக்கள் இறக்கும் எண்ணிக்கை அதிகரிப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுதும் கடுமையான வெப்ப அலைக்கு இதுவரை 61 பேர் இறந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் மிர்சாப்பூரில் லோக்சபா தேர்தல் பணியில் ஈடுபட்ட 23 பாதுகாப்பு படை வீரர்கள் நேற்று மயக்கமடைந்தனர். அவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதில் 7 பேர் இறந்த நிலையில் 2 பேரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த 24 மணி நேரத்தில் ஒடிசாவின் சுந்தர்காரில் மட்டும் வெப்ப அலைக்கு 12 பேர் இறந்துள்ளனர். பீகாரில் வெப்ப அலையால் இதுவரை 14 தேர்தல் பணியாளர்கள் இறந்தனர். தில்லி, பஞ்சாப், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர்ச்சியாக 45 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் பதிவாகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் விஞ்ஞானி சோமாசென் கூறுகையில், வெப்ப அலையால் கடந்த 24 மணி நேரத்தில் பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசாவில் அதிக இறப்புகள் ஏற்பட்டுள்ளதை இந்திய வானிலை ஆய்வு மையம் உறுதி செய்துள்ளது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டில் இன்று முதல் வெப்ப அலை படிப்படியாக குறையும். பஞ்சாப், ஹரியானா, ஒடிசாவில் வெப்ப அலை தொடரும் எனவும் வானிலை மையம் கூறியுள்ளது. தில்லியை பொறுத்தவரை வெயில் வாட்டி வதைத்தாலும் இன்று அல்லது நாளை புழுதி புயல் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மக்களை வெப்பத்திலிருந்து பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தவறிவிட்டதாக வழக்கு ஒன்றின் விசாரணையில் ராஜஸ்தான் ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாம் வசிக்க வேறு கிரகம் இல்லை. இப்போது கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எதிர்கால சந்ததியினர் எப்போதும் செழித்து வளர்வதை காணும் வாய்ப்பை இழந்து விடுவோம். இதுபோன்ற வெப்பநிலை நிலவும் போது தேசிய அவசர நிலையாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. ராஜஸ்தானில் வெப்ப அலையால் இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கவும் ஆளும் பாரதிய ஜனதா அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது.